நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியுடைய தலைவர்கள் பேரை அவங்க தொடங்குற திட்டத்துக்கு வைப்பது தமிழ்நாட்டில் சாதாரண விஷயம். அம்மா உணவகம், கலைஞர் நூலகம் அப்படிலாம் வைப்பாங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு வளைவு, எம்ஜிஆர் மருத்துவமனை, எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அப்படின்னு தலைவர்கள் பேரை ஒரு மாண்புக்கு மரியாதைக்கு வைக்கிறது இயல்பு தான். ஆனால் திமுக மாதிரி விளம்பர அரிப்படுத்த ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே நான் பார்த்தது கிடையாதுங்க. அப்படி ஒரு விளம்பர அரிப்பு. இந்த ஆட்சியோட இனிமே இவங்க முடிஞ்சு முடிஞ்சிரும், இந்த ஆட்சியோட இவங்களுடைய ஆட்சி முடிஞ்சிரும், இதுக்கப்புறம் இவங்க ஆட்சி வரப்போறது இல்லை. அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்றாங்கன்னா, எங்க திரும்பினாலும் கலைஞர் தான். கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் பல்நோக்கு கூர் மருத்துவமனை, கலைஞர் கோட்டம், கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் மருத்துவமனை, கலைஞர் அறிவியல் கல்லூரி, கலைஞர் எல்லாத்துக்கும் கலைஞர். இப்போ கலைஞர் பல்கலைக்கழகம் வேற தொடங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கலைஞர் கருணாநிதி நகர், கலைஞர் கருணாநிதி தெரு, கலைஞர் கே கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் நூலகம், எல்லாத்துக்கும் கலைஞர் கலைஞர் கலைஞர். இப்போ நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் வேற தலைவர்களே இல்லையா? தலைவருக்கு பஞ்சமா? தமிழ்நாட்டுடைய மொழிப்போர் தியாகிகள், எல்லை மீட்பு போராளிகள், விடுதலை போராட்ட வீரர்கள், தமிழ் மொழி மண்ணுக்காக இறந்து போன எத்தனையோ தலைவர்கள். ஏன் அரசியல்ல உண்மையை நேர்மையாக வாழ்ந்த ஓராயிரம் தலைவர்கள் இருக்கும் பொழுது திமுக ஆட்சி தான், திமுகவோட தலைவர் தான் முதலமைச்சராக இருந்திருக்கார், மாற்று கருத்து இல்லை. அதுக்காக எங்க திரும்பினாலும் கலைஞரா? கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் கட்டுறாங்க, அதுக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையமா? ஏன் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்னா கலைஞர் நூற்றாண்டுல இருந்து பணம் ஏதாவது எடுத்து கொடுத்தீங்களா? முரசொலி அறக்கட்டளையில் கட்டப்பட்ட பேருந்து நிலையமா? இல்லை அஞ்சுகோமால் அறக்கட்டளையில் கட்டப்பட்ட பேருந்து நிலையமா? இல்லை ரெட் ஜெயந்த் பிக்சர்ஸுடைய வருமானத்தில் கட்டப்பட்ட பேருந்து நிலையமா? மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்திற்கு எதற்கு கலைஞருடைய பேரு? சரி, அதையாவது பொறுத்துக்கலாம், சரி கலைஞர் நூற்றாண்டுக்கு ஏதாவது பேர் வைக்கணும் அப்படின்னு வச்சு விட்டு போனீங்க. மதுரையில மதுரையின் அடையாளமாக தமிழருடைய வீர அடையாளமாக கூடிய ஜல்லிக்கட்டு மைதானத்தை திமுக அரசாங்கம் கட்டுகிறது. நாற்பத்தி நாலு கோடியில மதுரை அலங்காநல்லூர் பக்கத்துல கீழக்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு மலை அடிவாரத்துல கட்டப்படுகிறது. பெரிய பிரம்மாண்டமான முறையில ஒரு ஐயாயிரம் பேர் கேலரியிலிருந்து உட்கார்ந்து பார்க்கறது போல ஒரு மைதானம். இந்த மைதானத்தை இந்த ஆண்டு திறக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த ஆண்டு திறக்க முடியாது, அடுத்த ஆண்டுக்குள்ள திறப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மைதானத்திற்கு நைட்டோட நைட்டா ஒரு வேலையை பார்த்துட்டு போயிருக்கு திமுக அரசாங்கம். கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானமா இதுக்கு போர்டு பலகையை கொண்டு இறக்கியாச்சு. கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம்னு இறக்கியாச்சு. நான் தெரியாமல் கேட்கிறேன், ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்ன சம்பந்தம்? ஜல்லிக்கட்டு காளை வளர்த்தாரா இல்லை ஜல்லிக்கட்டு வீரரா? உடனே கேட்பான், எம்ஜிஆருக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ன சம்பந்தம்? ரயிலையை கண்டுபிடிச்சாரு, ரயில்வே நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேர் வைக்கலையா அப்படின்னு கேட்பான். ஏதோ ஒரு ரயில்வே நிலையத்திற்கு, ஒரு பேருந்து நிலையத்திற்கு, ஒரு மருத்துவமனைக்கு ஒரு தலைவர் பேரை வைக்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு பேர் ரெண்டு பேர் வச்சுட்டு போங்க.
ஜல்லிக்கட்டு போட்டி என்பது தமிழர்களுடைய வீர அடையாளம். இல்லை, இந்த ஜல்லிக்கட்டுக்காக கருணாநிதி எழுதினாரு, கருணாநிதி பேசினாரு, ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்த பொழுது அந்த தடைக்காக திமுக போராடியது, அந்த தடை போட்ட வழக்கு செலவை பார்த்து கொண்டது, வழக்கறிஞரை அனுப்பியது, இல்லை அந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு மக்களுக்கு முன்னாடி நின்று போராட்டத்தை நடத்தியது அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்த்தா எதுவும் இல்லை. திமுக ஆட்சியில் இருக்கும் போது தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை வருகிறது. அது காங்கிரசும் இந்த திமுகவும் தான் முழுமையான காரணம். சொல்ல போனா ஜல்லிக்கட்டு போட்டி என்பது மூடநம்பிக்கைக்கு மூடநம்பிக்கை போட்டி, அது வந்து ஒரு ஒரு மிக மோசமான போட்டி, அது தமிழர்களை காட்டு முராண்டி ஆக்குகிறது, மாட்டு வதைக்கிறாங்க தமிழ், அது அதுக்குள்ள சாதி இருக்கிறது, அது மதுரையினுடைய பிற்போக்குத்தனமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி ஜல்லிக்கட்டு போட்டியை ஏளனப்படுத்திய கூட்டம் தான் இந்த திராவிட திருட்டு கூட்டம். ஜல்லிக்கட்டை ஏளனப்படுத்தியவர்கள், அது பிற்போக்குத்தனம் என்றவர்கள், அது சாதி விளையாட்டு என்று சொல்லியவர்கள், அது காட்டுமிராண்டி விளையாட்டு என்று சொல்லிய இந்த கூட்டம் தமிழர்கள் போராடி பெரு பெரிய அளவில் வெற்றி பெற்ற பிறகு உடனடியாக அந்த ஜல்லிக்கட்டுக்கான கிரெடிட் எடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, ஜல்லிக்கட்டு போட்டி என்பது ஏறு தழுவுதல், அது தமிழருடைய பண்பாட்டில் இருக்கிறது, சங்க இலக்கியத்திலே கொல்லேற்று கோடஞ்சுவாலை மழுவையிலும் புல்லாலை ஆய மகள் என்று சங்க இலக்கியத்திலே குறிப்பு இருக்கிறது என்று சொல்லி உருட்டின கூட்டம் தான் இந்த திருட்டு திராவிட கூட்டம். ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்ற உடனே அந்த வெற்றியை கொண்டாடி விட்டு நாம் போராடிய பொழுது எதற்கும் வராத திமுகவுடைய தலைவர் கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எதற்கு அவர் பெயரை வைக்கணும்? இல்லை, ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டுவதற்கு கருணாநிதி சம்பாதிச்சு பராசக்தி மனோகராக்கி வசனம் எழுதி சம்பாதிச்சார் இல்லையா, அன்னைக்கே வசனத்துக்கே அஞ்சு கோடி வாங்கினாராம். அவர் பெரிய ஐயாயிரம் ரூபாய் கூட தர மாட்டாங்க வசனத்துக்கு, ஆனால் அவங்க அள்ளி விடுவாங்க. அன்னைக்கே ஐம்பது லட்சம் வாங்கினாருன்னு சொல்லி அந்த வசனம் எழுதிய பணத்தில் ஏதாவது இடம் வாங்கி கொடுத்து அதை ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கொடுத்துருக்காருன்னா பேர் வைக்கலாம். இல்லை, இப்போ கருணாநிதி அவர்களுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் சம்பாதிச்ச பணத்தில் இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் வாங்குற இடம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஜல்லிக்கட்டு மைதானம் கேலரி அமைக்க இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இல்ல அவருடைய பேரன் udhyanithi ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமாக சம்பாதிச்ச பணத்துல இந்த இடத்தை வாங்கி கொடுத்தாரு, நாற்பத்தி நாலு கோடி ரூபா வந்து பாதி பணத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவர் பேரை வைக்கலாம். அரசினுடைய பணத்துல, மக்கள் வரி பணத்துல நாற்பத்தி நாலு கோடியில கட்டப்படுகிற இந்த மைதானத்திற்கு என்ன மண்ணாங்கட்டிக்கு கருணாநிதியின் பெயரை வைக்க வேண்டும்? மதுரையின் அடையாளமாக வேற யாருமே இல்லையா? மதுரையின் அடையாளமாக முத்துராமலிங்க தேவர் இருக்காரு, இமானுவேல் சேகரனார் இருக்காரு, மதுரையினுடைய அடையாளமாக காமராஜர் இருக்காரு, விருதுநகராக இருந்தாலும் அது மதுரையினுடைய அடையாளம் தான். மதுரையினுடைய அடையாளமாக மருதுபாண்டியர் இருக்காங்க, வேலுநாச்சியார் இருக்காங்க, மதுரையினுடைய அடையாளமாக சேதுபதி மன்னர்கள் இருக்காங்க, மதுரையினுடைய மிகப்பெரிய அடையாளமாக பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்காரு. சரி, இவர்களெல்லாம் வச்சா கூட சாதியவர்னா பாண்டிய நெடுஞ்செழியன் வேற வைக்கலாம். மதுரையில நான்காம் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கிய வள்ளல் பாண்டித்துரை தேவர் மதுரையின் அடையாளமா இருக்காரு, அவர் பேரை வைக்கலாம். இப்படி ஓராயிரம் தலைவர் இருக்காங்களே, அவங்க பேரையெல்லாம் விட்டு விட்டு கருணாநிதி பேரை எதற்காக வைக்கணும்? மதுரையின் அடையாளமாக மீனாட்சி இருக்காங்க, மீனாட்சி ஜல்லிக்கட்டு மைதானம் வச்சா கூட யாரும் கேட்க போறது இல்லை. கலைஞருக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்னையா சம்பந்தம்? என்ன திமிர்னா எவன் கேள்வி கேட்பான்? என்ன நம்ம வச்சா நம்ம ஆட்சி, நம்ம அதிகாரம், நமக்கு முட்டு கொடுக்க அமைச்சர் மூர்த்தி போன்ற ஆட்கள் இருக்காங்க. அவங்க வாயை அடைச்சிடலாம். அவங்க பண்ண ஊழலை கண்டுக்க போறதில்ல. ஜ கலைஞர் பேரை வச்சானே யா எவன் பேரே வச்சுட்டு போட்டு நமக்கு நமக்கு தேவை காசு தானப்பா. இந்த நாற்பத்தி நாலு கோடியில் எவ்வளோ கொள்ளையடிக்கலாம், இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டுறதுல எவ்வளோ கொள்ளையடிக்கலாம், கலைஞர் பேரை வச்சானே யார் பேரை வச்சா நமக்கு என்ன? அப்போ ஒரு வரலாறை நிறுவுகிறது திமுக திமுக ஆட்சி. இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாது என்று தெரிந்துவிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க கலைஞர் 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 என்று விளம்பர அரிப்பெடுத்து ஒரு முழுக்க முழுக்க இந்த இந்த தமிழ் படம் படத்தில் Siva international airport, Siva international beach, Siva மின்சார வாரியம் அப்படின்னு பேர் வைக்கிற மாதிரி இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு கலைஞர் மின்சார வாரியம்னு பேர் வைக்கல, மெரினா பீச்சுக்கு கலைஞர் பீச்சுன்னு பேர் வைக்கல. அதை தவிர்த்து எல்லாத்துக்கும் வச்சுட்டான். ஒருத்தன் சொல்றான், இந்த மாதிரி கலைஞர் நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு விழா பேர் மைதானம்னு பேர் வைக்கிறீங்களே, ஒரு விளம்பர அரசியலுக்கு அறி அளவே இல்லையான்னு கேட்டால், நாங்கள் அப்படி தாண்டா வைப்போம். ஆகஸ்ட் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் நாங்கள் எது திறந்தாலும் நாங்கள் வந்து கலைஞர் பேர் தான் வைப்பண்றான். கக்கூஸ் திறந்தாலும் கலைஞர் பேர் தான் வைப்பீங்களடா. சரி, எல்லாத்துக்கும் வைக்கிறல, அப்போ இந்த டாஸ்மாக்கும் கலைஞர் பேர் வச்சிரு, கலைஞர் நூற்றாண்டு குடிப்பகம் வச்சிரு. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் இருக்கலாம், கலைஞர் நூற்றாண்டு குடிப்பகம் இருக்கக்கூடாதா? கலைஞர் நூற்றாண்டு குடிப்பகம், கலைஞர் ரம்மு, கலைஞர் ஜின்னு, கலைஞர் ஓட்கா, கலைஞர் பீரு, கலைஞர் ஒயினு, Kalaignar brandy, Kalaignar omelette, Kalaignar half boil, Kalaignar tikka, Kalaignar வலியலு, கலைஞர் முட்டை பொரியல், கலைஞர் மாஸ்க்கு, கலைஞர் பிரியாணி, கலைஞர் புரோட்டா, கலைஞர் கொத்து புரோட்டா, கலைஞர் குருமா, கலைஞர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாத்துக்கும் பேர் வச்சுங்க. ஏன் தமிழ்நாடு வச்சுக்க, கலைஞர் நாடுன்னு வச்சுட்டு போ. தமிழ்நாட்டில் வேற யாருமே பிறக்கல, கருணாநிதி மட்டும் தான் பிறந்தாரு. நல்ல வேளை அண்ணன் சீமான் போன்ற ஆட்கள்லாம் இல்லைன்னு வைங்களேன், தமிழ் மொழியை கண்டுபிடிச்சதே கலைஞர் கருணாநிதினு சொல்லிடுவானுங்க. எங்க தமிழ் மொழின்னு இருக்குல்ல, அந்த தமிழ் மொழிங்கிறது என்னங்க? கலைஞர் வாயிலிருந்து பேசணும். முத முதல்ல அவங்க அவங்க சின்ன பிள்ளையா பிறந்திருக்கும் போது அவங்க அம்மாவை பார்த்து அம்மா அப்படின்னாரு. அப்பதாங்க தமிழே பிறந்துச்சு. கலைஞர் செத்தன்னைக்கு ஒருத்தன் தமிழ் செத்து போச்சுன்னு போறான். ஏ லூசு பயலே, லுச்சா பயலே, மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த தமிழ் மொழி கலைஞர் செத்து போனன்னைக்கு தமிழ் செத்து விட்டது. கலைஞர் தான்டா செத்து போனாரு. இன்னொருத்தன் போடுறான், தமிழுக்கு வயது தொண்ணூறா? ஏறு, கலைஞருக்கு வயது தொண்ணூறு, தமிழ் ஐயோ கீழடி ஆராய்ச்சிக்கு முன்னாடி, ஆக அதுக்கு முன்னாடி வந்து சிந்து சமவெளி நாகரிக ஆராய்ச்சிக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டாயிரம் ஆண்டுகள் நாம சொல்றோம். ஆனால் ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு மூத்த மொழி என்று தமிழர்கள் சொல்றாங்க. ஆய்வுகள் சொல்லுது ஐம்பதாயிரம் வருஷம் இருக்கலாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி, அதுவும் வாளோடும் வேலோடும் தோன்றிய குடி தமிழ் குடிங்கிறான். தமிழ் குடி தோன்றுச்சுன்னா தமிழ் மொழியும் தோன்றிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மூத்த மொழிக்குடிய பெருமைக்குரிய சொந்தக்காரர்களை தமிழுக்கு வயது தொண்ணூறுன்னு கலைஞருக்கு போடுறான். கலைஞருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? கம்பரை விட, கபிலரை விட, கண்ணதாசனை விட, ஏன் வைரமுத்துவை விட கலைஞர் கருணாநிதி தமிழ் மொழி கவிஞரா? கருணாநிதி எழுதிய ஒரு கவிதையை சொல்லு. சும்மா அந்த உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலமே, அன்பே அழகே அமுதே இன்பமே இனிய தென்றலே, மரகதமணியே மாணிக்க சொல்றே, மன்மத விளக்கே, அதை மட்டும் சொல்லக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு வேற ஏதாவது சொல்லு. இதை ஒன்றை வச்சு ஐம்பது வருஷமா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. க பாரதிதாசனை விட கலைஞர் கருணாநிதி பெரிய கவிஞரா? பாரதியாரை விட கலைஞர் கருணாநிதி பெரிய கவிஞரா? தமிழ் பற்றாளரா?
தேவநேய பாவாணரை விட யாரு யார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை விட, வ உ சிதம்பரனாரை விட கலைஞர் கருணாநிதி பெரிய கவிஞரா? நா முத்துக்குமாரை விட கலைஞர் கருணாநிதி பெரிய கவிஞரா சொல்லு? ஏன் இப்ப இருக்கிற சிநேகனை விட கலைஞர் கருணா யுகபாரதியை விட கலைஞர் கருணாநிதி பெரிய கவிஞரா, பெரிய தமிழ் பற்றாளரா? பத்து தமிழாசிரியர்களை வைத்துக்கொண்டு அவர் திருக்குறளுக்கு குறளோவியம் எழுதினார். அதான் சத்தியமான யதார்த்தமான உண்மை. திமுகவுடைய உண்மையான தொண்டர்களுக்கும் திமுகவுடைய பழைய கட்சிக்காரருக்கும் தெரியும் கலைஞர் எப்படிப்பட்ட தமிழ் பற்றாளர்னு. கலைஞர் தமிழை படிச்சாரு, தமிழை படிச்சு தமிழை வச்சு அவர் வாழ்ந்தாரு, தமிழை வைத்து வளர்த்து கொண்டவருடைய தமிழை அவர் வளர்க்கல, தமிழ் தான் அவரை வளர்த்தது. நீங்க வைங்க, அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது, குற்றம் உங்கள் கையில் இருக்கிறது, அதனால நீங்க வைக்கிறீங்க. ஆனால் ஒரு நாள் இந்த அதிகாரம் மாறும். மாறி வரும்போது எந்தெந்த இடத்துலாம் கலைஞர் பேரை நீங்க வச்சீங்களோ அந்த எந்த இடத்திலும் கலைஞர் பேர் இருக்காது. அந்த மாவட்டத்தினுடைய அந்த மண்ணினுடைய பெருமைக்கு சொந்தக்காரர்களுடைய அவர்கள் பெயர்கள் அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் நிறுவப்படும். நீ கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கட்டுறியா கட்டு, கலைஞர் மருத்துவமனை வைக்கிறியா வை, கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு வைக்கிறியா வை, வை. எத்தனை நாளைக்கு வைப்ப? ஒரு நாள் வருவோம், ஒட்டு மொத்தமாக அதை அடிச்சு உடைச்சு போட்டு அந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்காக போராடிய தலைவர்கள், மொழி காத்த வீரர்கள், எல்லை காத்த வீரர்கள், விடுதலை போட்ட வீரர்களுடைய பெயர்கள் ஒவ்வொரு இடத்திலும் நிறுவப்படும். இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் கருணாநிதி பெயர் வைப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. மதுரை தமிழர்கள், மான தமிழர்கள் ஒன்று கூடி இதை தடுக்க வேண்டும். எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு விளம்பர அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, தன்னுடைய பாதுகாப்புக்காக ஆறு காரு புதுசா வாங்கியிருக்காருங்க. கருப்பு கலர்ல இன்னோவா கிறிஸ்டா பைலட் கார்னு போட்டு காவலர்கள் புடைசூழ இவர் போர் போறாராம். நான் கேட்குறேன், பாகிஸ்தான்ல போறீங்களா, இல்லை இந்தோனேசியால போறீங்களா, இல்லை ஆப்கானிஸ்தானுக்கு போக போறீங்களா? உங்களுடைய மாநிலத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் மத்தியில் நீங்க போறதுக்கு உங்களுக்கு எதற்காக பாதுகாப்பு? நீங்க ஒன்றும் நாட்டினுடைய பிரதமர், இந்தியாவுடைய பிரதமர், பாதுகாப்பு குறைபாடு இருக்கும், என்ன ராஜீவ்காந்தி இந்திரா காந்திக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு ஒரு பைலட்டு, ஒரு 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 கன்மன் போகலாம், கொண்டு போகலாம், ஒரு இசட் பிரிவு பாதுகாப்புக்கலாம். ஏற்கனவே இவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்கு. அதை தாண்டி இவருக்கு வந்து ஆறு பைலட்டா. காமராஜர் ஆட்சி காலத்தில் காமராஜர் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. முன்னாடி ஒரே ஒரு ஜீப்பு, காவல்துறை ஜீப்பு, இந்த சுழல் விளக்கு பொருத்தி சைரன் பொருத்தி போகுது, கீ கீன்னு சத்தம் போட்டுக்கிட்டு. உடனே காமராஜர் கூப்பிட்டு, என்ன ஒரே சத்தமா இருக்குன்றேன் அப்படிங்கிறாரு. ஐயா உங்க பாதுகாப்பு தான் போலீஸ் போயிட்டு இருக்கு. நான் என்ன பாகிஸ்தான்ல போயிட்டு இருக்கேன், என் ஊர்ல தானே போயிட்டு இருக்கேன், என் மக்கள் என்ன செய்ய போறான், வண்டியை திருப்போ, பெட்ரோல் பிடிச்ச கேடா அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை திருப்பி அனுப்பிட்டு ஒரே ஒரு அம்பாசிடர் கார்ல தன்னுடைய மக்களை பார்க்க போயிருக்காரு. அந்த காமராஜர் முதலமைச்சராக இருந்த அதே தமிழ்நாட்டில் இவர் போறது மூன்றரை கோடி ரூபா காரு, புல்லட் ப்ரூஃப், அது இல்லாம சுத்தி வந்து காவலர்கள் பாதுகாப்பு, அது இல்லாம இவருக்கு ஆறு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறு கார்களை தமிழ்நாடு முதலமைச்சருடைய பாதுகாப்புக்கு. அதுல இருந்து என்ன தெரியுது? மக்களுக்கு எதுவுமே செய்யலன்னு தெரியுது. காமராஜர் போனார்னா காமராஜர் மக்கள் யாரும் கேள்வி கேட்க மாட்டான். காமராஜர் ஐயா போறாருன்னு கையெடுத்து கும்பிடுவான். இவர் போறாருன்னா யோ நாலாயிரம் கோடி என்னாச்சு பேக்கேஜ் அப்படின்னு கேட்பான். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நீங்க வந்து தமிழ்நாடே தலையில மாத்துன்னு சொன்னீங்களே, ஸ்டாலின் தான் வாராரு விடியல் தர போறாருனீங்களே, எங்க அந்த விடியல்னு கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டான்ல சென்னை வெள்ளத்துல, ஐயா விடியல் எங்க விடியல் சொன்னீங்களே, விடியல் எங்கன்னு கேள்வி கேட்பான்னு பயந்து போய் மக்களுக்கு எதுவுமே செய்யாதனால உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு மக்கள் கேள்வி கேட்டுவானோ சட்டையை பிடிச்சிருவானோ என்று பயந்து போய் இப்போ ஆறு காரி வாங்கியிருக்காரு நம்ம விளம்பர முதலமைச்சர்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.